புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் அறுபத்தி ரெண்டு. அம்பலத்தில் தேரிறக்கி அரளிப்பூ சூறையிட்டு செல்லத்தாயி குடம் சுமந்து மூன்று முறை சுற்றி வர அரிவாள் மூக்கில் ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு துளை போட்டு மூணாம் சுத்துல குடம் உடைச்சு திரும்பி பார்க்காம நடதாயி என்று நாவிதன் பணிக்க அவள் மூன்றாம் சுற்று முடியும் முன்பே மூர்ச்சையாகி கீழே விழ தாங்கி வந்த குடம் தானாய் விழுந்துடைந்தது. இடுகாட்டில் தேர் இறக்கி சாஸ்திரம் சடங்கு முடித்து குழிக்குள்ளே பிணம் இறக்கி இடக்கையால் மண் தள்ளி தலைமாட்டில் கள்ளி நட்டு பொழுது மசங்க வீடு வந்தார்கள். எட்டாம் நாள் உருமாக்கட்டு என்று ஏகமனதாய் நாள் குறித்துவிட்டு பட்சிகள் எல்லாம் அதனதன் கூடு தேடி பறந்து போக தனியே விடப்பட்ட பேயத்தேவர் வாழ்வில் முதன் முதலாய் தனிமையை உணர்ந்தார். நீ இல்லாம எனக்கு பொழப்பு இருக்கா? நல்லது கெட்டது நீ இல்லாம நடந்திருக்கா? எதுனாலும் உன்னைத்தானே கேட்பேன். இப்ப நான் இருக்கனா செத்தனா யார கேட்க? சொல்லு தாயி சொல்லு. நடுச்சாமத்தில் தூக்கம் வராமல் பேயத்தேவர் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தார். அழகம்மாள் கடைசியாய் கட்டியிருந்து காணாமல் போன சேலையிடம். சூன்யம், மாயை இவையெல்லாம் பேயத்தேவர் அறியாத பெரிய வார்த்தைகள். அவரை பொறுத்தவரையில் வெறிச்சின்ன ஆகிப்போச்சு அவர் பொழப்பு. முக்கால்வாசி வாழ்க்கையில் கொஞ்சிக் கொள்ளவும் கோபித்து கொள்ளவும் வையவும் வாழ்த்தவும் மூக்கை சிந்தவும் கண்ணீர் துடைக்கவும் நெல்லிக்காயின் அடியில் உறையும் இத்துணூண்டு இனிப்பை போல வறண்ட வாழ்க்கையில் ஒரே ஒரு ருசியாகவும் இருந்த ஒருத்தி இல்லை இப்போது. கள்ளிக்காட்டு விவசாய கலாச்சாரத்தில் புருஷன் பெண்டாட்டி உறவு என்பது வெறும் உரிமைகளை முன்னிறுத்தி ஏற்படுவதல்ல, கடமைகளை முன்னிறுத்தியே கட்டப்படுவது. விடிஞ்செழுந்து மஞ்ச குளிச்சு சீவி முடிச்சு சிங்காரிச்சு பகுமானமா சமையல் பண்ணி உண்ட மிச்சம் பரிமாறி பத்திரிகையில் படம் பார்த்து காத்தாடும் இடத்தில் தலையணை போட்டு பாயில்லாமல் ஒரு பகல் தூக்கம் தூங்கி மாலையில் கசங்கிய புடவையை புரட்டி கட்டி பசையில்லாத சிரிப்போடு கணவனை வரவேற்கும் பகட்டு வாழ்க்கையல்ல மண்ணை கிண்டும் ஒருத்தனுக்கு வாக்கப்பட்ட வாழ்க்கை. கட்டில் உற்பத்தியில் மட்டுமல்லாமல் காட்டில் உற்பத்தியிலும் அவள் வேர்வை விழுந்தாக வேண்டும். பேயத்தேவருக்கு பொண்டாட்டி செத்துப்போனது பூமி செத்துப்போனது மாதிரி.